கண்டிப்பாட்ட ஒரு நாள் இயக்கத்துல தலைவர் சொல்லி அமைச்சர் ரெடி பண்ணி கொடுப்போம் இது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் தான் கொடுப்போம் அது போல நீதி கிடைக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சட்டங்களை முறைப்படி அவங்களுக்கு போய் சேரும் அது உடனே கலெக்டர் வந்து அந்நேர தினமே நடைமுறைப்படுத்திடுவாரு இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க தான் இது முடிவு செய்யக்கூடிய இடத்துல அந்த அம்மா இருக்கு அந்த அம்மா ஒவ்வொருத்தர் வாராங்க குழப்பி குழப்பி விட்டா அம்மா என்ன செய்யும் ஒரு விஷயமா எது நடக்குமோ அதை தான் செய்ய முடியும் நடக்காத விஷயத்தை யார் செய்வார் சொல்லுவாங்க அரசியல் ஆபத்துக்காக அரசியல் பதிவு பண்ணனுக்காக சொல்லிட்டு நாலு நாள் பிறகு யாரோ வருவாங்களான்னு பாருங்க சட்டமும் திட்டமும் கூட பயணிக்கும் அதை நடைமுறைப்படுத்துறதுதான் அந்த ஆட்சியும் இந்த அரசும் அந்த அரசாங்கத்திலிருந்து வந்துதான் இன்னைக்கு ஒரு காவல் ஆய்வாளர் பந்த வயசு வந்து இறந்துட்டாரு இப்ப அவருக்கு யார் பயிர் சொல்ல அரசாங்கம் தான் அதையும் பயிர் பண்ணணும் இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு தயாரா இருக்கும் நீங்க கூட்ட பேசி முடிக்கணும் நன்றி வணக்கம் வாக்கு ரெடிய இருக்கு அதே மாதிரி இருக்கும் நீங்க சொன்ன ஆடிய இருக்காங்க இப்பிடியேட்டா பாஸ் பண்ணி கொடுத்தாங்க நீங்க சொல்ற ஒரு நிமிஷம் அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்கிறதுக்கு நாங்களே எழுதி அவசியம் நம்ம ஆர்டிஓ டிஆர்ஓ சட்டமன்ற உறுப்பினரு சேர்மன் எல்லாம் எழுதி கொடுக்கோம் அவருக்கு மேல வழங்கி கொடுக்க எங்களோட பொறுப்பு பனி அதை செஞ்சு கொடுத்துருவோம் ஆட்டோமேட்டிக்கா ரிப்போர்ட் வந்தோம் பார்த்து கைது பண்ணி சனிக்கிழமை டெல்லி பத்து நாள் இது நாலு நாள் ரிப்போர்ட் இருக்கணும் டெல்லியில சனிக்கிழமை ரிப்போர்ட் வந்து அன்னைக்கு ஆளாமே இருக்கையில அந்த அந்த ஆளாத ஒரு ரிப்போர்ட் ஆ ரிப்போர்ட் மூணு யூனிட்ல காலேஜ்ல ஆளாமே இருக்கையில இப்போ தென்பிக்குது நம்ம மெனஸ் பண்றதுக்கு அந்த ஆளாததுக்கு இப்போ வந்து கலவுில மறநேர போது சொல்லி தெரிய

என்னங்க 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 இத எப்படி கரெக்டாரு இதே கரெக்டாரு அவன் என்ன வந்து ஓட்டு